நம்ம காட்டெருமையில உக்காந்துட்டு இவன் என்ன பண்றானே தெரியலையே. என்ன பண்றாரு தலைவர்? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
எப்படி இருக்கீங்க? என்னன்னு தெரியுதா?
எதுக்கு அது இப்போ?
மொபைல் கையிலேயே வச்சு பிடிச்சிட்டு வீடியோ போடுறதா கேள்விப்பட்டேன். சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கினேன்.
ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குன்னா
ஏய், இதை வச்சு எல்லா வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
அநியாயம் பண்ணாத, சொல்றது கேளு.
பார்ப்போம்
அதெல்லாம் வேணாம், சொல்றது கேளு. டேய் நான் வாங்கிக்கிறேன் அப்புறமா, தேவையில்ல, சொல்றதை கேளு, வையாத.
எப்படி முதல்ல பார்ப்போம்ப்பா. இருப்பா, இது எப்படி
எப்படின்னு பார்ப்போன்னா, நீ அதை பார்த்ததே இல்லை இது வரைக்கும் வாழ்நாள்ல.
நான்
உன் வண்டியில செட் பண்ணியே வச்சிருக்கிற நீ.
இப்போ செட் பண்ணியிருக்கிறேன். அது வந்து
நீ இப்போ பார்க்காத மாதிரி புதுசாக அன்பாக்ஸ் பண்ற இதெல்லாம் உட்காந்துட்டு
நான் வந்து கஜினி சூர்யா மாதிரி அப்பப்போ மறந்துடும்.
மறந்துருமா? என்ன மறந்துடும்?
செட் பண்ணி பார்ப்போம் முதல்ல. ஏன் அண்ணா அழகா வீடியோ எடுக்கிறேன்.
தேவையில்லடா, சொல்றதை கேளுடா.
ரோட்டில் அப்புறம் பொம்பளை பிள்ளையெல்லாம் எடுக்காதான்.
டேய் நான் எப்படா எடுத்தேன்? என் வீடியோல அது வரைக்கும் இது வரைக்கும் வந்ததே கிடையாதுடா.
இல்லை சொன்னா முதல்ல
அதுக்குன்னு இப்போ அதை லாக் பண்ணி இப்போ செட் பண்ண போறப்ப அதில்
இதை எங்கே செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி வச்சிருக்கிறேன். உனக்கு சரியா வரும்.
எங்கே செட் பண்ணுவோம் சொல்லு?
என்ன கீழே இருக்கு.
எனக்கு செட் பண்ணால் வண்டியில் எதுவும் இருக்கக்கூடாதுன்னா என் டேஷ்போர்டு ஃபுல்லாக கிளியர் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
இதை வண்டியில் எது இருக்கக்கூடாதுன்னா இதை எடுத்துருவோமா? இதுதான்
ஸ்டாரிங் தான்டா வேணும், ஸ்டாரிங் வேண்டாம். டேஷ்போர்டில் எதுவுமே இல்லாமல் நான் வச்சிருந்தேன்டா நான்.
சரி, இதை எடுத்துருவோமா?
பாரு என் டேஷ்போர்டு எவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
இந்த இடத்துல வைக்கலாம்னு ஒரு ஐடியா.
ஒன்றும் வேணாம், சொன்ன கேள் சார், வேண்டாம்.
ஆ வேணாமா? சரி இங்கே வர்றான்.
அதெல்லாம் ஃபோன்லாம் வைக்க முடியுன்றது எனக்கு.
சரி
ஏ அப்பா பெரிய மெக்கானிசம் இது, கண்டுபிடிக்கிறாரு மெக்கானிஸ்ட்டை.
சரி, ஒன்றும் இல்லை. அப்படியே மொபைல் அப்படி வச்சுக்கோன்னு வச்சுக்கேன், எப்போ வரும்.
பா என்ன ஒரு கண்டுபிடிப்பு.
அவ்வளோதான். இப்படி வைக்கிறோம்.
ஆ இப்படி வச்சுட்டு
ஏன்னா வீடியோ அப்படியே இப்போ வண்டியை ஓட்டுறோம், அப்படியே வீடியோ பார்க்குறோம்.
ஆ
ஏன்னா வீடியோ போட்டுவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறோம்.
சரிதான்.
ம்,
இப்போ செட் பண்ணுறதுன்னு முடிவே பண்ணிட்டேன், அடங்க மாட்டேன்.
அதெல்லாம் முடிவு பண்ணியாச்சு. அதெல்லாம் அடங்க மாட்டோம். இப்போ என் பாஸ்வேர்டு தானே அது.
என் பாஸ்வேர்டு தானே என்னைய கேட்டால் எனக்கு அப்புறம் தெரியும். டேய்
ஆ சரி, அவ்வளோதான். நல்லாயிருக்கும். அப்படியே ஃப்ரண்ட் கேமரா அப்படியே வச்சுட்டு இருந்துச்சுங்க. அப்படியே ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க, நான் தான் உங்கள் குவைத் வண்டி தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
அநியாயம் பண்ணுற.
நல்லா இருக்கும். ஓட்டுறோம்.
ஒட்டுறோம்ல, நீ தான் ஒட்ட போற, நான் ஏன் ஒட்டுறாத?
நான் தான் ஓட்ட போகிறேன்.
கொன்றுவேன். நான் அந்த பக்கம் வரேன், நான் இரு. அந்த பக்கம் வந்துட்டு உள்ளார எப்படி ஒட்டுறதுனாச்சும் சொல்லித்தரேன். எப்படி நீ சொன்னா கேட்க போறது கிடையாது.
ஆமாம் ஆமாம், ஏன் சௌரியத்துக்கு ஓட்டு வந்து வச்சுக்க, உனக்கு நல்லா இருக்காது.
அடங்க மாட்டேன், நீ அடங்க மாட்ட. எப்படியும் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
உன் வண்டியில் நீ உன் சௌரியத்துக்கு நீ வந்து ஓட்டிக்கலாம். ஹைட்டு வெயிட்டு கரெக்டாக. வா அந்த பக்கம் வா பார்ப்போம்.
நான் அந்த பக்கம் வந்து உட்காந்துருவேன், வரேன் இரு.
வா வா.
டேய் காட்டெருமையில குப்பை எவ்வளோ குப்பை போட்டு வச்சிருக்கான்,
காட்டு எருமைக்கு அவ்வளோ குப்பை தான் இருக்கும் மச்சான். வீட்டு எருமைக்கு தான் குப்பை இருக்காது. நீ ஏன்னா பசுமாடா வச்சிருக்கிற சுத்தம் பத்தமா வச்சுக்கிறதுக்கு காட்டு எருமை தானே, அப்படிதான் இருக்கும். அழியும்.
எவ்வளோ குப்பை போட்டிருக்கான் பார்த்தீங்களா காட்டெருமை. டேய் அநியாயம் பண்ணாதடா, செட் பண்ணுறான் செட் பண்ணுறான்
ஆ ஓட்டிடுவோமா? இந்த இடம் ஓகே தானே? உனக்கு செட் ஆகுமா?
வை. நான் அது எப்படியாச்சும் அப்புறம் டில்ட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிக்கிறேன். நான் நீ முதல்ல உன் இஷ்டத்துக்கு சௌரியத்துக்கு செய்ய. எப்படி நீ கிஃப்ட் பண்ணுறீங்க?
பிச்சிரு முதல்ல, அது ஒட்டும். அப்படியே வை, கீழே போய்
கீழே வச்சிருவா?
கீழே வைனா காலில் வச்சுனா கரெக்டாக இருக்கணும்.
ஆ
ஒட்டு,
வச்சுட்டேன்.
அதை அப்படியே விட்டுரு, எதுவும் வைக்காத, எதுவும் வைக்கக்கூடாது.
வெயிட் வைக்க கூடாது உடனே.
அப்படியே விட்டு அதை லாக் பண்ணு. கீழே கம்ப்ரஸர் இருக்கும் பாரு, கம்ப்ரஸரை லாக் பண்ணுங்க. கம்ப்ரஸர் கீழே,
கம்பல்சரிலாம் லாக் பண்ணியாச்சு.
அதை தான் லாக் பண்ணணும். லாக் பண்ணு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஏ jolly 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 treat வை.
ஏடா நீ ஏன் கிஃப்ட் வாங்குவீங்க? நீங்களா வைப்பீங்க?
இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு. இதில் வந்து ஹைலைட் என்ன தெரியுமா? அதில் இதான்.
ஆ, நாங்கள் என்ன டேப்லெட் வச்சா ஓட்ட போகிறோம்? அம்மா பேருக்கு பப்பரப்பேன்னு விரிச்சு வைக்கிறதுல என்ன டேப்லெட்டை வைக்க போகிறதில்ல.
நல்லா இருக்குல்ல? ஆ ஓகே, அவ்வளோதான்.
செட் பண்ணுறா பண்ணுறா, என்ன அட்டகாசம் பண்ண முடியுமோ பண்ணுறா. நீ என் போனா என் வண்டி தானே உனக்கு, என்ன என்ன வேணாலும் பண்ணுவேன்.
வலையில வச்சாச்சு. ஆ
உன் வண்டியில் பண்ணாதான் யோசிப்பேன்.
ஆமாம், அவ்வளோதான். ஃபோனை வைக்கிறோம்.
இப்போ போட வைக்க முடியாது, மேலே இடிக்குமே.
அதெல்லாம் அடிக்காது, ஏன் அடிக்குது? நமக்கு தெரியாது மச்சான்.
ஆ, இப்போ அதில் செட் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான், வேலை முடிஞ்சு.
இப்போ அதில் வீடியோ எடுத்துட்டு நான் போகணும்.
போயிட்டே இருக்க வேண்டியதுதான், போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி வண்டி எடு பார்ப்போம்.
ஏன்னா வீடு எடுத்துக்க வேண்டியதுதான்.
சரி நீ வண்டி எடு பார்ப்போம், அது கீழே உழுதா, வண்டி இது பண்ணுதா,
ஏன் உழுவுது? எங்கே உழுவுது?
ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, பார்ப்போம்.
அதெல்லாம் ஆயிடுச்சு.
நீ என்ன வேணாலும் பண்ணுற, நான் பார்க்குறேன்டா. நான் இன்னைக்கு நீ வண்டி ஓட்டுற எந்த கேமரா அசிங்கமாக அதெல்லாம் வச்சுக்கிட்டு காட்டெருமைக்கு எங்கேயாச்சும் ரிவர்ஸ் கேமரா வச்சிருப்பேன், பார்த்துருக்கேடா நீ?
எங்கே வண்டியில் கேமரா வைக்கணும்? ரிவர்ஸ் கேமரா. ஹேண்ட் பிரேக்லாம் போட்டுட்டு
ஹேண்ட்பேக்லாம் எடுத்துட்டேன், இது ஆட்டோமேட்டிக். இது வண்டி ஓட்ட தெரியுமா?
இல்லை, எனக்கு அப்போ அப்படியே கற்றுக்கிட்டேன். ஊரில் மாட்டு வண்டிலாம் ஓட்டுவோம்.
மாட்டு வண்டிலாம் ஓட்டுவேன். அதே மாதிரி இது காட்டெருமை.
மாட்டு வண்டி இந்த கேமரா இதை பாரு.
ஆ, நல்லா ஒர்க் ஆகுது.
அவ்வளோதான்.
ஓட்டுங்க ஓட்டுங்க, வேற ஒன்றும் வேணாம், ஓட்டுங்க.
இதுக்கப்புறம் நானும்
காட்டெருமையை யாரையும் ஓட்ட விட்டதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நீ ஓட்டுற. என் கஃபிலுக்கு அடுத்து நீ தான் ஓட்டுற, தெரிஞ்சுக்க. எவனுக்கும் நான் என் வண்டி கொடுக்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்தில்.
கேமரா செக் பண்ணுறது
அதான் சொல்கிறேன், அவ்வளோ சீக்கிரத்தில் என் வண்டி எவனும் கொடுத்துட மாட்டேன். பைக்காகவும் இருக்கட்டும், இது காராகனாலும் இருக்கட்டும்.
இல்லை. நாங்கள் பசுமாடே ஓட்டியிருக்கோம்ப்பா. இது காட்டு, இது காட்டு
டேய் இது காட்டெருமைடா. நேரா விடு, நேரா விடு, நேரா விடு. லைட் ஆன் பண்ணு.
இல்லை, நான் சும்மா ஒரு ரவுண்ட் அடிக்க தான் வந்தேன். எங்கேயும் போகல. இப்போ கேமரா வந்து அந்த இடத்துக்கு வியூ கரெக்டாக கிடைக்குதா அப்படின்னு பார்க்க தான் வண்டி.
அடங்க மாட்டேன். நல்லது, போய் சார். அது நடுவில் ஒரு ரிங் மாதிரி இருக்கும்ல, ரிங்கை மேலே தள்ளி விடு. ஆன் பண்ணு, இன்னும் மேலே தள்ளு. இந்த ரிங் ஒன்று இருக்கு பாரு, அந்த ரிங்கை கொஞ்சம் மேலே தூக்கி விடு.
அங்கே வச்சிருக்கீங்க இருக்கீங்க.
ரிங்கை மறுபடியும் சுத்துறா.
எங்கடா இருக்கு?
நடுவில் ஒரு ரிங் இருக்கு பாருடா. ஆ, அது மேலே தள்ளு, மேலே தள்ளு, மேலே தள்ளுறேன்னா கீழே தள்ளுறோம்.
ஆ
ஆ ஓகே டன், போ
அப்போ ஊரில் மாட்டு வண்டி ஓட்டினேன் வந்து இந்த அதை பண்ணு இதை பண்ணுதான் என்னப்பா பண்ணுவோம்.
போய் தொலை. வாங்குறதுன்னு முடிவு, வாங்குறது என்ன சொல்றது, ஏன் வளர்றேன் நான்?
ஏன் வண்டியில் ஸ்டேரிங் இவ்வளோ டைட்டாக
நல்லா தான்டா இருக்கு, அதுல என்ன ஒன்றும் பிரச்சனை? வண்டியில் நம்மளுக்கு எந்த குறையும் கிடையாதுப்பா. காட்டெருமைகள் எல்லாமே சரியாக இருக்கும்.
இருக்கும். எருமை தான் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும்.
காட்டெருமை எப்பயுமே நல்லா தான் இருக்கும், அதுல எந்த குறையும் கிடையாது எங்களுக்கு.
ரைட்டு போ, ரைட்டு போ.
இரு இரு, பெரிய பள்ளம் இருக்கு. ஆமா, கிரியா கிரியா.
கிரியான் கிரியான். இதோ அந்த பசங்க, குட்டி பசங்களாம் என்ன சொல்றது, இது பண்ணிட்டு இருப்பாங்க.
இந்த பக்கம் வராது, நீ இந்த பக்கம் வராது. ஆ சொல்லு.
இந்த பக்கம் வராது.
ம்
ஒரு குட்டி பசங்க என்ன சொல்றது, இந்த சாக்லேட் வாங்குறதுக்காக தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி தான் பழஞ்சிட்டு இருக்கிறானுங்க.
என்ன திருவிழா தான் பிச்சை எடுக்கிறான்?
பிச்செல்லாம் எடுக்கலப்பா அவங்க.
ம்
அது வந்து சொந்தக்காரங்க வீட்டை இன்னைக்கு தான் அவனுங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறானுங்க.
ம்.
இத்தனை நாள் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்குள்ளாரையே வச்சு அடைச்சி வச்சு வளர்ப்பாங்க.
சரி.
இந்த ரம்ஜான் நாள் மட்டும்தான் இதுதான் அவங்க பெரியப்பா, இதான் அவங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ம்.
ஏன் குப்பை வண்டிக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கிற நீ?
குப்பை வண்டி பின்னால நான் நிக்கல, எனக்கு முன்னாடி தான் குப்பை வண்டி நிக்குது.
ரெண்டும் ஒன்று தான். நல்லது. இங்கே வேலை செய்யறதெல்லாம் பெங்காலிங்க மட்டும்தான் வேலை செய்வாங்க, வேற எவனும் வேலை செய்ய மாட்டாங்க.
குப்பை வண்டி கட்டுங்களா?
குப்பை வண்டி முக்கால்வாசி பெங்காலி தான். அவனை தவிர வேற எவனுமே வேலை செய்ய மாட்டானுங்க.
காவாதி காவாதி.
கால்வாசி வேலை செய்யறவங்க மசூரிக்கு வேலை செய்வானுங்க. அவனுங்க ஆஃபீஸில் இருப்பானுங்க.
ம்.
மசூரினா ஈஜிப்ட் நாட்டுக்காரங்க, அவங்க தான் ஆஃபீஸில் வேலை செய்கிறவனுங்க. மீதி எல்லாருமே பெங்காலிங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஒர்க்கர்ஸ் முக்கால்வாசி பெங்காலிஸ் மட்டும்தான்.
ஆனா லோகோ இவனை வேலை பார்த்துட்டு போயிடறானோப்பா அந்த ஜெமியால இதெல்லாம் பார்த்தா. ஆனா வந்து சம்திங் காசு கிடைச்சிருது எக்ஸ்ட்ரா.
சம்பளம் வந்து காசு வந்து சம்பளம்னு பார்த்தோம் அப்படின்னா 80 கேடி தான் சம்பளம்.
ம்.
80 தினார் மட்டும்தான் சம்பளம் அவங்களுக்கு. ஆனால் ஒவ்வொரு தடவை ட்ராலி தள்ளும் போதும், ட்ராலி கொண்டு வந்து வண்டியில் லோட் பண்ணும் போதும் அவங்களுக்கு அதில் நிறைய காசு கிடைக்கும்.
அது அது
ஒவ்வொரு ட்ராலிக்கு 1/2 தினார், 1 தினார், அது மாதிரி காசு கிடைக்கும்.
நம்மளும் போவோமா அப்படி?
நாமே ஏன் போகணும்? நாம என்ன பிச்சை எடுக்கிற நிலைமையோட இருக்கோம்? அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுக்கு எல்லாரும் அல்லா தஆலா கொடுத்துருக்குறான். எதுக்கு கவலை பண்ணணும்? அப்படி
பிச்சைன்னு சொல்லக்கூடாது, கிஃப்ட்.
அவனுங்க பிச்சை தான் எடுப்பானுங்க. வண்டிக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் நின்றுக்கிட்டு இதுதான் பண்ணுவானுங்க.
ம்.
சரி, இங்கே எதுக்கு வந்திருக்கிற?
டீ குடி.
இந்த கடையில் என்ன டீ வாங்குவ?
ம். அந்த கடக்கு சாயின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். கடக்கு சாயா கறக்கு சாயா? அன்னைக்கு ஒரு நாள் நீ வாங்கினியே.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
அன்னைக்கு ஒரு நாள் நீ தான் வாங்கின, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே வாங்கினியா வேற இடத்துல வாங்கினியா?
நான் இங்கே வாங்க கிடையாது, நான் வாங்கினது வேற இடத்துல.
இங்கே வாங்க, எங்கேயோ இங்கேயும் இருக்கும். வா,
நீ ஏன் முடிவு பண்ணிட்டு போற இருக்கும்னு?
இருந்தா நான் கடக்கு சாய் வாங்குவோம்.
இல்ல போறதுன்னு முடிவு பண்றவன் முதல்ல என்ன கேட்கணுமா இல்லையா?
இல்ல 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 மச்சான், போய் கடைக்கு சாய் வாங்குவோம்.
புது ஏரியாவுக்கு வந்திருக்கிற நீ.
கடைக்கு சாய் இல்லைந்தா கடையில உள்ள சாய் வாங்கிட்டு வந்துருவோம்.
சரி, நீ அடங்க மாட்டல்ல?
ரைமிங்கா இருக்கா இல்லையா?
நல்ல ரம்மிங்க இருக்குதுங்க, போங்க.
வாங்க போவோம். You not coming?
நான் வரேன்டா, நான் வராமலா? லைட் ஆஃப் பண்ணுங்க முதல்ல.
ம்.
கேட்டா ஒரு கடைக்கு தான் கொடுத்தட்டா. கணக்கு இல்லை, கணக்கு இல்லை, வேண்டாம் இல்லையா? Thanks. அது வேண்டாம், thank you.